தமிழை போற்றி. இந்த வீடியோவை எந்த அளவுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுறீங்களோ அப்போத்தே வந்து உண்மையான நீதி கிடைக்கும். இந்த மாதிரி தருதலை தற்குறிப்புகளுக்கு தண்டனை கிடைக்கும். அதனால வீடியோவை பார்த்தோன்னே ஷேர் பண்ணிருங்க, கமாண்டை போட்டுருங்க. இவர் தான் பாதிரியாருங்க. இவன் இந்த பக்கீதேன் பாதிரியார். இவன் வந்து பாதிரியாருன்னு என்ன செய்யணும், இவன் மதத்துக்கு என்ன வேலையோ அதானே செய்யணும். அதை விட்டு என்ன சொல்றியா? கொழுக்கட்டை திங்கிறவங்க கொழுக்கட்டையும் தேங்காய் முடியும் திங்கிற இந்துக்கள் அதில் வந்து முட்டா பயல்க, அவத்த பயல்க வந்து திண்டு தேங்காயும் கொழுக்கட்டையும் திங்கிறாங்களே, இவங்களாம் என்ன தேங்காய் திங்காம உங்க வீட்டில் இருக்கவங்க மாங்காயை திம்பாயலா? என்னடா அவத்த பயலா இருக்க,
கொழுக்கட்டையும் தேங்காய் மூடியும் சாப்பிட்டுட்டு திரிகிற நீ.
தேங்காய் முடியை திங்கிறாங்க, கொழுக்கட்டையை திங்கிறாங்க. கொழுக்கட்டை தின்னா உனக்கே வந்து நீயே கொழுத்து போய் தான்டா இருக்க. கொழுக்கட்டை தின்னா என்னடா நாங்கள் சாப்பிட உனே சாப்பிட சொன்னோமா? உனே சாப்பிட சொன்னோமா? நீ பொத்திட்டு இருக்க மாட்டேன். உன்னை மாதிரி வந்து ஒயினை கொடுக்கல, வர இது இவங்களுக்கு பக்தர்களுக்கு இவங்களுக்குலாம் ஒயினை கொடுக்கல, கொழுக்கட்டை தானே கொடுத்தாங்க. அதுக்கு எரியுதுங்க. வீட்டு முன்னாடி சாணியை தெளிக்கிறாங்க. எல்லாத்தையும் தமிழர் பண்பாடத்தை அசிங்கப்படுத்துறியா. இவனுக்கு வந்து நோக்கம் என்ன வந்து இதே இது நம்ம பேசியிருந்தோம்னு வச்சுங்க, நான் மட்டும் இஸ்லாமியர்கள் சகோதரர்கள்னு சொல்லி பேசுவேன். அதை விட்டுப்பட்டு இஸ்லாமியர்கள் அவே வேன்னு பேசிட்டேன்னு வச்சுங்க, அப்படியே வந்து ஒரு எஸ்பி தலைமையில் ஒரு படையை போட்டு இது பண்ணிட்டு நைட்டெல்லாம் ஒரு இராணுவத்துக்கு போகிற மாதிரி ஏதோ இதுக்கு வேட்டைக்கு போகிற மாதிரி கிளம்பி வந்து கைது பண்ணுவார்கள். இதே வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லா பக்கமும் அப்படித்தான் கைது பண்ணுறாங்க. ஆனால் இவனை இன்ன வரையும் கைது பண்ணல. ஒரு மதம் முதல்ல அது கோயம்புத்தூர் பகுதியில் இந்து மதத்தை பற்றி இவ்வளோ இழிவுபடுத்தி பேசுறியா, இந்து சாமியை பற்றி இவ்வளோ கேவலப்படுத்தி பேசுறியா, இவனை வந்து இன்ன வரையும் கைது பண்ணல காவல்துறை. ஏன்னா வந்து கிறிஸ்தவர்கள் மட்டும் தான் ஓட்டு போடுறாங்க. கிறிஸ்தவர்கள் ஓட்டு போட்டதே வந்து கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் ஓட்டு போட்டதே அண்ணாமலை தோத்தது காரணம், அந்த திமுக ஜெயிச்சது காரணம். அந்த விசுவாசத்தை காட்ட அந்த திமுக எம்பி தான் வந்து கைது பண்ணக்கூடாதுன்னு வலுக்கட்டாயம் சொல்றாராம். வந்து கைது பண்ணா அவ்வளோதான், அந்த டிஎஸ்பியா இருந்தாலும் சரி எஸ்பியா இருந்தாலும் சரி அவங்கள டிரான்ஸ்ஃபர் பண்ணணும், அவங்க வேலையை காக்கி சட்டையாக கழட்டிடுவேன் அப்படின்னு கோயம்புத்தூர் எம்பி சொல்றதா தகவல் வருது. அதனால தான் காவல்துறை இன்ன வரையும் கைது பண்ணலையா. அப்பாவியெல்லாம் இது பண்ணுறீங்களா, ரோடு சரியில்லை அந்த அப்படின்னு எவனாவது போட்டால் அவனை கைது, தண்ணி வரலன்னு சொன்னால் அவன் கைது, சாப்பாடு சரியில்லை வந்து அம்மா உணவகத்துலன்னு சொன்னால் அவன் கைது, எல்லாத்தையும் கைது பண்ணுற. முதலமைச்சரை பற்றி மு க ஸ்டாலின் புள்ளி வைக்கலைன்னா கைது, உதயநிதி ஸ்டாலின் அவன் மாண்புமிகுன்னு போடலைன்னா அவன் கைது, இப்படி எல்லாத்தையும் கைது பண்ணுறவங்க. கவுன்சிலர் புருஷன் என்ன அட்டகாசம் பண்ணுறாங்க, அதை சொன்னோம்னா வந்து கைது. இப்படிலாம் சொல்கிறத காவல்துறை இந்த இவனை இந்த இப்போ மதம் முதல்ல தூண்டுறானே இவனை கைது பண்ணணும்ல, இவனை கைது பண்ண மாட்டாருங்க. ஏன்னா கிறிஸ்தவர்கள் ஆட்சி நடக்குதுல,
நீங்க ஜெயித்தீங்கன்னா கிறிஸ்தவ மக்களும் முஸ்லிம்களும் உங்களுக்கு போட்ட பிச்சை என்பதை மறந்துடாதுங்க.
கைது பண்ண மாட்டாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் இந்துக்கள் ஓட்டு வந்து நம்ம வந்து அவனுக்கு திரும்ப திரும்ப ஓட்டு போடுறோம்லாம் நம்ம மழுமட்டைங்க, நம்ம என்ன வேணா செய்வோம், திமுக திரும்ப தான் ஓட்டு போடுவோம், அப்போ நம்ம மானங்கட்டு போய் அலைவோம் அப்படின்னு நினைக்கிறதுனால கைது பண்ண மாட்டாங்க. ஆனால் இதை பார்க்குற இந்துக்கள் வந்து உளிப்படைனா பாதிரியார் இப்படித்தையும் பேசுவாங்க, நம்மளை மதிக்க மாட்டாங்க. ஆனால் சினிமா படத்தில் மட்டும் மனது மன பிரிந்தது போதும் அப்படி நொட்டுனது போதும் பாட்டை பிடிப்பாருங்க.
இங்க வந்து உதவி வந்து ரோஸ் மில்க் கொடுப்பாங்க. இந்த இஸ்லாமிய சகோதரர் எத்தனை பேர் வந்து ரோஸ் மில்க் கொடுக்குறாரு திருவிழாவுக்கு போயிட்டு அதை பாலிமர் டிவிலேருந்து தந்தி டிவிலையும் போட்டு ப்ரொமோட் பண்ணுற யாராவது ஒரு ஆள் கண்டிக்க முடியானே? இப்படி வந்து இந்து மதத்தை பற்றி பேசுகிற எப்போ அப்படின்னு ஏய் கிறிஸ்துவ பாத்திரியார்கள் எத்தனை பேர் இருக்காங்க? ஒருத்தவனாவது ஒருத்தவே ஏய் என்னடா உனக்கு என்ன சம்மந்தம், ஓ மதத்தை பாடுறா, எதுக்குடா வந்து அடுத்த மதத்தை பற்றி பேசுகிற ஒருத்தவே இது பண்ணுறானா? ஆனால் இந்துக்களை பாருங்க வந்து நம்ம இந்த கேள்வி கேட்டு பேசுகிறேன், என்னைய திட்டுவியா, என்னைய கமரில் திட்டுவியா, ஒரு இந்துவே திட்டுவியா, எப்படி நீ அடுத்த மதத்தை பேசலாம்னு. ஆனால் கிறிஸ்துவர்கள் இஸ்லாமிய சகோதரர்கள் எவ்வளோ ஒற்றுமையாக இருக்காங்க, அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க. இந்து மதத்தை யாரெல்லாம் திமுக அவங்க ஓட்டு போடுற காரணமே என்ன? திமுக இந்து விரோத கட்சி, அதனால அவங்க ஓட்டு போடுறாங்க. அவங்களுக்கு நன்மை செய்கிறாங்களா? திமுக வந்து கிறிஸ்துவர்களுக்கு இஸ்லாமிக்கு நன்மை செய்கிறாங்க, அதனால்தான் வந்து கிறிஸ்துவர்கள் இஸ்லாமியர்கள் வந்து திமுக ஓட்டு போடுறாங்களா? அப்படி கிடையாது. திமுக ஒருபோதும் யாருக்கு நல்லது செய்யாது, அவங்க குடும்பத்துக்கு மட்டும் நல்லது செய்யும். கலங்கு ஊப்பி 200 ரூபா கொத்தடி மிருக்கையில திமுக அடிமட்ட தொண்டேன், அவனுக்கு கூட திமுக நல்லது செய்யாது. ஆனா கிறிஸ்துவ இஸ்லாமியர்களுக்கு வந்து எதுக்கு ஓட்டு போடுறாங்க? இந்து மதத்துக்கு எதிராக இருக்காருங்க. இப்போ இந்து மதத்தை வந்து வாய்க்கு வந்தபடி பேசுறியா, மரியாதைலாம் பேசுறியா, அவன் மேலே எஃப்ஐஆர்ல கைது இல்லை. இதுக்காகவே கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் ஓட்டு போடுறாங்க. அதே உண்மை. ஸ்டாலினையா நீங்க கைது பண்ண விட மாட்டீங்க. கோயம்புத்தூர் எம்பி அவர் பேரு கணபதி ராஜ்குமார், உன் பேர் கணபதிக்கு வைக்கிறதே கொலக்கட்டை, அதத்தே அசிங்கப்படுத்தி பேசுறியா. அப்ப பாரு, இப்ப வந்து இந்துக்களுக்கு நாங்கள் எதிரி இல்லை, ஓட்டு கேட்டையில கவுண்டம்பாளையம் பக்கம் கேட்டையில, சிங்காநல்லூர் பக்கம் ஓட்டு கேட்டையில, நாங்கள் இந்துக்களுக்கு ஆதரவான கட்சி திமுக, இத்தனை கோயிலுக்கு இது பண்ணியிருக்கோம், இந்துக்களை பற்றிலாம் தவறாக பேச மாட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லி தானே ஓட்டு கேட்டால் அண்ணாமலைக்கு போடாதீங்க, அவன் வந்து மத்தியில் வந்து மோடி ஜெயிக்க மாட்டாரு, நான் வந்து ஜெயிப்பேன், இந்துக்களுக்கு ஆதரவாக இருப்பேன் கோயம்புத்தூர்ல அப்படிலாம் சொல்லித்தானே நம்ம வந்து கணபதி ராஜ்குமார் என்ன ஓட்டு கேட்டையில இப்போ வந்து கணபதிக்கு படைக்கிற கொலக்கட்டை திங்கிறவங்க முட்டாப்பயல்க இது பண்ணுறாங்க, நம்ம இதை அசிங்கப்படுத்துறீங்க, நம்ம சாமியும் மதத்தை அசிங்கப்படுத்துறீங்க, நீ கேட்பையா? நீதே வந்து கைது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, நீ எப்படி கேட்ப? வந்து கேட்க மாட்டா இருக்க. நம்ம நிலமை அப்படி, நம்மதே ஒற்றுமை இல்லாமல் திரும்ப திரும்ப திமுகவுக்கு அதிமுகவுக்கு ஓட்டு போடுறமே. வந்து அதிமுக பேசினார்களே, அவனாவது கேட்குறான் நான் பாருங்க, எஸ்பி வேலுமணி அவராவது கேட்கணும்ல, நான் வந்து என்ன அங்கே இப்படிலாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி அவராவது சொல்லி யாரும் சொல்ல மாட்டாங்க. நம்ம வந்து தெளிவாக இருக்கணும். இவங்களை வந்து திமுக அதிமுக எல்லாம் ஒன்றாத்தே இருப்பாயா, இந்த கிறிஸ்தவர்களுக்கு இஸ்லாமியர்களுக்கே இது பண்ணுவாருங்க, நம்மளை வந்து நடுத்தரில் விட்டுருவாங்கன்னு இனிமேலாவது புரிஞ்சுக்கோங்க. தமிழை போற்றி.